சக்கரவர்த்தி நுத்தி முக்கியமான பாத்திரங்களை எல்லாம், எதிர்நிலை பாத்திரங்களை எல்லாம் ராத்திரியில் தூங்குற போது அறிமுகப்படுத்துறது. ஏன்னா தூங்குற போது தான் ஒரு மனிதனுடைய உண்மையான முகத்தை கண்டறிய முடியும். முழிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி வேணாலும் மாற்றிக்குமா, ஆனால் தூங்குற போது உண்மை வெளிப்பட்டு விடும். கைகேயி தூங்குற போது அறிமுகப்படுத்தினார். இங்கே எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறான் ராத்திரி நேரத்தில். இப்போ வர்றான் நேராக ராவணனுடைய அரண்மனையிலே நுழையிறான். திடீர்னு பார்த்தா ஒரு அரண்மனை, பெரிய ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அரண்மனைகள் தம்பிகளுக்கெல்லாம். ஒரு அரண்மனைக்குள்ளே போகிறான். திடீர்னு ஒரு காத்தவனை இழுக்குது. பார்த்தா ஒரு பெரிய குகைக்குள்ளே போய் விடுகிறான். மீண்டும் அந்த காற்றுல வெளியே வந்து விழுகிறான். வேற ஒன்றும் இல்லை, கும்பகர்ணன் அப்படி மூச்சு வாங்கிட்டு இருக்கிறான். கும்பகர்ணன் குகை மாதிரி மூக்கு, அதில் வாங்கின மூச்சு உள்ள இழுக்கிற போது உள்ளே போயிட்டான். மீண்டும் மூச்சு வெளிவிடும் அல்ல, வெளியே வந்து விழுந்தான். கடல் போல கிடக்கிறான்னு நினைச்சான். ஓ, இவன் தான் அந்த ராவணனோன்னு நினைச்சான். இல்லை இல்லை, அவனுக்கு 10 தலைகள்னு கேள்விப்பட்டிருக்கிறோம், இவன் ஒத்த தலையோடு இருக்கிறான்னு நினைச்சான். அடுத்து நேரமாக வேகமாக செல்ற இதெல்லாம் நின்று நிறைய பாடல்கள் இதில். வீடணனை பார்த்தான். வீடணன் அரண்மனைக்குள்ளே போகிறான். பார்த்த உடனே இவன் குற்றமில்லாததோர் குணத்தினன் இவன் கொண்டான். இவன் இலங்கையில் ஒரு அந்தணன். இலங்கையில ஒரு அந்தணனுடைய இல்லம் எப்படி பூஜைகளோடு இருக்குமோ அது மாதிரி கும்பகர்ணனுடைய அரண்மனையில் எங்க பார்த்தாலும் எருமை கடாக்களை பாதி வெட்டி தின்னு போட்டு பாதி தொங்க விட்டுருக்கிறான். எங்க பார்த்தாலும் கற்குடங்கள், கல் குடங்கள், சாராயம் எல்லாம் தொங்குது. வாசனை மூக்கு பிடிக்க முடியல. இங்க வந்தா ஊதுவத்தி, நல்ல அற்புதமான மலர்களினுடைய மனம், ஒரு பூஜை அறை மாதிரி இருக்குது. குற்றமில்லாத குணத்தினன் இவன் என கொண்டான். பின்னால் வரப்போறான். அடுத்து இந்திரஜித்தை பார்த்தான். அப்பா, அந்த 6 முகங்களையும் 12 கரங்களையும் உடைய முருகவேள் தன்னுடைய 6 முகங்களில் ஒரு முகத்தை கொண்டு 12 கரங்களில் இரு கரங்களை கொண்டு இங்க அந்த முருகன் படுத்திருக்கிறானோ என்று இந்திரஜித்தை பார்த்து முருகனோ என்று வியந்தான். முதல் நாள் இருந்து சொல்லுகிறேன். ஏன்னா கம்பராமாயணத்தை நாம் சைவ கோயில்களிலும் பேசுவதற்கு என்ன காரணம்னா, எத்தனை இடங்களிலே சிவனை, எத்தனை இடங்களிலே முருகனை, அந்த ராமாங்கிற மந்திரத்திலேயே சிவ விஷ்ணு அம்சம் கலந்திருக்கிறது என்று முதல் நாளையே பார்த்தோம். அதனால்தான் இது ரெண்டுக்கும் சைவத்துக்கும் வைணவத்துக்கும் பாலம். ரெண்டு இடத்த ரெண்டு கோயில்லையும் இதை பேசலாம். சைவர்களும் பேசலாம், வைணவர்களும் பேசலாம். அதனால் இப்போ அந்த முருகன் என்று நினைத்தான். அடுத்து அது மட்டுமல்ல, ராமனும் இளவலும் இவனோட பல நாட்கள் போரிட வேண்டியிருக்கும். பார்த்த உடனே உடைய ஆஜானுபாகமான தோற்றத்தில் பார்த்த உடனே பல நாட்கள் போரிட வேண்டியிருக்கும்னு நினைச்சானம்மா. அடுத்து திடீரென்று அந்த அரசகுல பெண்கள் இருக்கின்ற அந்த புறத்துக்குள்ளே நுழைகிறான். ஆயிரக்கணக்கான பெண்கள் ராவணனுடைய அந்த புறத்துல ஒருத்தி அல்ல, ரெண்டு பேர் அல்ல, ஆயிரக்கணக்கான பெண்கள் ரொம்ப அலங்கோலமாக படுத்து கிடக்கிறார்கள் இரவு நேரத்துல. தூய பிரம்மச்சாரின்னு பார்த்தோம். ஐயோ, இப்படி அலங்கோலமாக பெண்கள் கிடக்கிற நிலையிலே பார்க்க வேண்டிய நிலை வந்து விட்டதே என்று நினைக்கிறான். அடுத்த நிமிஷம் அதனால் தப்பு இல்லை, அதில் மனசு சம்பந்தப்பட்டால் தான் அவங்க அலங்கோலமாக கிடக்கலாம். ஆனால் நம்முடைய மனசு அதில் சம்பந்தப்பட்டு பார்த்தால் தான் அது பாவமே தவிர அது மனசு சம்பந்தப்படாத வரை எந்த பாவமும் கிடையாது என்று நினைத்து கொண்டான். உள்ள போனா அப்படியே அம்சதூளிகா மஞ்சத்தில பஞ்சசயன மெத்தையில அப்படியே பார்க்கிறான். பளபளப்பான பட்டாடைகள் உடுத்தி, விதவிதமான ஆபரணங்கள் அணிந்து, தலை நிறைய மணக்கின்ற மலர்களை சூடி, கவலையில்லாத மகிழ்ச்சியோடு சிரித்த முகத்தோடு, ஐயோ ஐயோ ஐயோ, நான் கெட்டேன் கெட்டேன் கெட்டேன், சீதாதேவி இங்கே படுத்திருக்கிறாளேன்னு நினைச்சான். ஐயோ, கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் அம்சதூளிகா மஞ்சத்தில் பஞ்சசயன மெத்தையில் பட்டாடைகள் உடுத்தி மலர் மாலைகள் சூடி ஆபரணங்கள் அணிந்து, ஐயோ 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 ஐயோ, நிலை போய் போச்சு, எல்லாம் போச்சு, கடல் கடந்தது வீணாயிருச்சு. இந்த தேவி ஐயோ இந்த நிலையா, இது ராமனுக்கு கேள்விப்பட்டால் ராமன் உயிரோடு இருப்பானா, சூரிய குலம் இருக்குமா, உலகம் இருக்குமா, எல்லாம் போச்சு எல்லாம் போச்சுன்னு ஒரு கணம் நினைத்தவன் அடுத்த கணம் தலையில தட்டிட்டான். குரங்கு குரங்கு குரங்குங்கிறது சரியா போச்சு. அன்றைக்கு பரதனை பார்த்த உடனே குகன் முதல்ல சந்தேகப்பட்டான். பக்கத்துக்கு வந்த உடனே அவனை பார்த்து நம்பியும் என் நாயகனை ஒக்கின்றான் என்று நினைச்சானே, இந்த பரதன் என் ராமனை போலவே இருக்கின்றான். எம்பெருமார் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பு, எம்பெருமானோடு பின் பிறந்தவர்கள் சகோதரர்கள் தவறு செய்வார்களா என்று நினைத்தான். உடனே வில் தானா கையிலிருந்து கீழே விழுந்ததுன்னு பார்த்தோமோ அந்த மாதிரி இப்போது தலையில் அடித்துக் கொண்டான். குரங்கு குரங்கு புத்திங்கிறது சரியா போச்சே, காகுத்தன் தேவி இப்படி இருப்பாளா? அப்படி ஒரு நிலை வந்தால் அவள் உயிரோடு இருந்திருப்பாளா? இந்த உலகம் இதுவரையில் இருக்குமா? எரிஞ்சு போயிருக்குமே. காகுத்தன் தேவி இப்படி இருந்திருந்தால் இன்னும் உலகம் நிலை நிற்குமா என்று தலையில் அடித்துக் கொண்டான். இந்த காட்சியின் மூலம் எதை கவிச்சக்கரவர்த்தி காட்டினார்? அங்கே படுத்திருந்தவள் ராவணனுடைய தேவியாகிய மண்டோதரி. அந்த மண்டோதரி சீதையைப் போலவே அழகு நலன்களை படைத்தவள். என்ன அடையாளம் சொல்லி அனுப்புனா?
உலகத்தில் எந்த பெண்ணை நீ பார்த்தால் இனி இப்படி ஒரு அழகு உலகத்தில் இருக்க முடியாது என்று நினைக்கிறாயோ அவள்தான் சீதைன்னு சொல்லி அனுப்புனா. அப்ப இப்போ மண்டோதரியை பார்த்து சீதைன்னு நினைச்சான்னா இவளும் சீதையை போல அழகு நலன் படைத்தவள், கற்பு நலன் படைத்தவள் என்று மண்டோதரியை காட்டுவதற்காக இந்த காட்சியை கம்பன் படைத்திருக்கிறான். மண்டோதரி சிறந்த சிவபக்தை. நம்முடைய அரூர் அடிகளார் போன்றவர்களுக்கு தான் தெரியும். அவரை தேவார ஆசிரியர்கள் வண்டோதரி வண்டோதரி, அந்த வண்டோதரியால் வணங்கப்பெற்ற சிவனே என்று மண்டோதரியை வண்டோதரி என்று தேவாரத்தில் பல இடங்களில தேவாராசிரியர்கள் புகழ்ந்த அப்படிப்பட்ட சிறந்த சிவபக்தியாகிய மண்டோதரி கற்பு நலன் வாய்ந்தவள், எழில் நலம் வாய்ந்தவளை கண்டான். அடுத்து தான் இப்ப ராவணனிடத்திலே வந்தான். பார்த்தான், ஒரு ஆதிசேடன் மேல 10,000 தலைகளை உடைய ஆதிசேடன் மேல கடல் படுத்திருப்பது போல 10 தலைகளையும் விரித்து போட்டுக்கொண்டு ராவணன் படுத்திருந்தான். அந்த காட்சியை சொல்றார். அது எப்படி இருக்குன்னா, ஆதிசேடன் மேல கடல், அது பரவாயில்லை. அடுத்து சொன்னான், இரணியன், அந்த நரசிம்ம பெருமான் இரணியனை பிளந்து விட்டு, இரணியனை நகத்தால் பிளந்தான் அன்றைக்கு, பின்னாலே இன்னும் பார்க்க போறோம். நரசிம்ம அவதாரம் யுத்தகாண்டத்தில் வரப்போகுது. அந்த இரணியனை பிளந்து விட்டு ஆக்ரோஷம் மிக்க அந்த நரசிம்ம பெருமான் அங்கே போய் மேரு மலையில ஓய்வெடுத்து படுத்திருப்பது போல இருந்தான். இந்த இடத்துல தான் நமக்கு கொஞ்சம் நெருடல். போய் ராவணனுக்கு போய் நரசிம்மனை பெருமானை ஓமை சொல்லலாமான்னா என்ன காரணம்? ஒரு கடையில் போனார் ஒருத்தர், ராமன் பொம்மை ராவணன் பொம்மை எல்லாம் வித்திருந்தது. விலை கேட்டார். ராமன் பொம்மை 10 ரூபா, ராவணன் பொம்மை 100 ரூபான்னாங்க. என்னங்க, ராமனை காட்டிலும் ராவணனுக்கு விலை அதிகமானா? ராமனை படைக்கிறது சுலபம், ராவணனை படைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அற்புதமாக கவி சக்கரவர்த்தி படைத்துள்ளார்.